அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சான்றோர் பெருமக்களையும் சுத்த சன்மார்க்க ஆர்வலர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய பதிவிலே இனி தொடர்ந்து வரும் ஒரு நாலைந்து பதிவுகளிலே இந்த சுத்த சன்மார்க்கம் வந்து அடைந்தவர்களினுடைய நிலைகளை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள், உரியவர்களுக்கு பிறகு அந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு வருபவர்கள், வந்த பிறகு உம் அதை சார்ந்தவர்கள், சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர்கள், சுத்த சன்மார்க்கத்துக்கு தகுதி உடையவர்கள், சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்தவர்கள், சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர்கள், சுத்த சன்மார்க்கம் அடைந்தவர்கள் என்ற நான்கு வகையில நாம சுத்த சன்மார்க்கத்தில் இப்பொழுது இருப்பவர்களை பற்றி பகுத்து பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த பகுத்து பார்த்தால்தான் நமக்கு தொகுப்பு தெரியும். அதனால இதுல முதல்ல தகுதி உடையவர்கள், சுத்த சன்மார்க்கத்துக்கு தகுதி உடையவர்கள். இந்த சுத்த சன்மார்க்க ஒழுக்கம், சன்மார்க்க ஒழுக்கம், சன்மார்க்க ஒழுக்கம் என்பது சுத்த சன்மார்க்க ஒழுக்கம் தான். அந்த சுத்த சன்மார்க்க ஒழுக்கத்துல முதல்ல ரெண்டு எடுத்துக்குவோம். இந்த முதல் ரெண்டு ஒழுக்கங்களை கடைபிடிப்பவர்கள் தான் இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு தகுதி உடையவர்கள். இந்த முதல் ரெண்டு ஒழுக்கம் என்ன ஒழுக்கம் அப்படின்னு சொன்னா இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் என்ற இரண்டு. இப்ப இந்திரிய ஒழுக்கம் என்றால் என்ன? இந்த இந்திரியம் என்பது உடல், கண், காது, மூக்கு, நாக்கு. இந்த உடல், கண், காது, மூக்கு, நாக்கு, இது ஐந்து தான். இது ஒவ்வொன்றிலே ஒவ்வொன்றினாலேயும் நன்மை செய்தல், இன்பம் செய்வித்தல். இந்த நன்மை செய்கிறதுலேயே இன்பம் வந்துடும். அப்ப இன்பம் செய்வித்த பிறகு அதற்கு துன்பம் செய்யாதிருத்தல், இதுதான் இந்த ஒழுக்க நெறின்னு வச்சுக்கணும். இதுதான் ஒழுக்க நெறி, அதுதான் வச்சுக்கிறது. அதுதான் அதுதான் இப்போ உடலால் மற்ற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தல், இன்பம் செய்தல் என்ற இந்த இன்பம் செய்தல் என்ற பொழுது அதனுடைய துன்பத்தை போக்குதல், அதான் இன்பம் செய்தல். அடுத்தது துன்பம் செய்யாதிருத்தல், செய்யாது. இது ஒவ்வொன்றாலையும் உடலால் மற்றவர்களுக்கு இன்பம் செய்தல், துன்பம் செய்யாதிருத்தல். இப்ப கண்ணால் துன்பம் செய்யாதிருத்தல், இன்பம் செய்தல். இப்ப கண்ணால் துன்பம் செய்யாதிருப்பதே கொடூரமாக பார்த்தல், அது துன்பம் செய்தல். கனிவாக நோக்குதல், அது இன்பம் செய்தல். நல்லதை கேட்டல், தீயவை கேளாது தவிர்த்தல். நல் மனத்தை நுகருதல், தீய மனத்தை நுகராதிருத்தல், சுகந்தம் விரும்பாதிருத்தல்னு சொல்வாங்க. அந்த மனதிலேயே பெரிய களிப்பாக அதில் ஆழ்ந்து விடவும் கூடாது. அதுதான் சுகந்தம் நுகராதிருத்தல், சுகந்தம் நுகராதிருத்தல். அதான் நல்லதை நுகருதல் தான். ஆனால் அந்த நல் மனத்திலேயே ஆழ்ந்து பற்று பெரும்பற்றாக இருந்து விடக்கூடாது. அதுதான் சுகந்தம் நுகராது. தீயவற்றை நுகர்ந்து பாராதிருத்தல், துர்நாற்றத்தை நுகராதிருத்தல். அடுத்தது அந்த காதுகளும் சொல்லி கண்ணும் சொல்லியாச்சு, மூக்கும் சொல்லியாச்சு. இந்த நாக்கு, இந்த நாக்கு இரண்டு செய்யும், சுவைத்தும் பார்க்கும், பேசுவதற்கும் அதுதான் உபயோகப்படுது. நல்லதை சுவைத்தல், தீயவை சுவை சுவை சுவைக்காதிருத்தல், சுவையை தரு தவிர்த்தல். சுவை தீயவற்றை சுவைக்கவே கூடாது என்பதுதான். அந்த தீயவற்றை சுவைக்கக்கூடாது, நல்லதை சுவைத்தல். நல்லதை பேசுதல், கொடுஞ்சொல் பேசாதிருத்தல், இதுவும் நாக்கினுடைய வேலைதானே. ஆகினால அந்த நல்லவை பேசுதல், தீய சொற்கள் பேசாதிருத்தல், நல்ல சொற்களால் உயிர்களுக்கு இன்பம் செய்தல், இதெல்லாம் இந்த நாக்கினால் வரக்கூடியது மூக்கு. அதனால இந்த பஞ்சேந்திரியங்களினாலேயும் உயிர்களுக்கு இன்பம் செய்தல், துன்பம் செய்தா செய்யாதிருத்தல், நன்மை செய்தல் என்பதுதான் இந்திரிய ஒழுக்கம். இந்த இந்திரிய ஒழுக்கம் உடையவர்கள், இந்த நிலையெல்லாம் கடைபிடிப்பவர்கள் சன்மார்க்கத்துக்கு தகுதி உடையவர்கள். ஆஹ் அடுத்தது கரண ஒழுக்கம். அது அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.